ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஜவாது மலை பையன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாங்க வந்திருக்கோம். சனிக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. இன்றைக்கி வந்து மாடுங்கள்லாம் வந்திருக்குது. இன்றைக்கி வண்டி மாடெலாம் வந்திருக்கா?
ஆ வருது வருது தலைவரா, வருது வருது.
வருதா? ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. வண்டி மாடு பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வண்டி மாடு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். ஸோ அப்படியே நம்ம இந்த நாட்டு மாடுங்கள்லாம் இங்கே நின்றுட்டு இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கம் போவோம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ வாணியம்பாடி சந்தைங்க. காலை கிட்டத்தட்ட ஒரு ஆறு முக்கால் போல் ஆயிடுச்சு டைமு. எல்லாமே இங்கே பசு மாடுகள் தான் நின்றுட்டுருக்குது. வாணியம்பாடி சந்தையில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த ஜெர்சி ஹெச்எப் மாடுங்க தான் ஜாஸ்தியாக வரும். நாட்டு மாடுகள்லாம் அந்த பக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஏன்னா இது தான் ஜாஸ்தி. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கெல்லாம் நாட்டு மாடு தான் நிற்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜெர்சி மாடு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஜெர்சி மாடுங்களாக தான் நின்றுட்டுருக்குது. வாண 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 வாணண்ணா, எல்லாம் ஜெர்சி மாடுங்க தான். அந்த பக்கம் நாட்டு மாடு இருக்கும். அப்படியே போயிட்டு நாட்டு மாடுகளை நம்ம வந்து பார்ப்போம். இங்கே நிற்கிதுங்க பார்த்தீங்களா, எல்லாம் எல்லாம் கிராஸுங்க, எல்லாம் சிந்து டைப்பில் இருக்குது கிராஸாக. இது பாருங்கள் நாட்டு மாடு ஏற்காலைங்க, எல்லாம் சூப்பராக இருக்குங்க. சேவலைங்க. என்னண்ணா பல்லு இது?
பல்லு வைக்கல இன்னும்.
இன்னும் பல்லு வைக்கல. ஆஹா, ஏர்லாம் ஓட்டுதுங்களா? ஏர்லாம் ஓட்டுதுங்களா?
ஏரெல்லாம் நல்லா போகுது.
சரி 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 சரி. ஏர்லாம் வந்து சூப்பராக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஊர்லேருந்து நான் வந்திருக்கீங்க?
இந்த பக்கம் வேப்ப மாடு தான்.
வேப்ப மாட்டு தான். எவ்வளோண்ணா விலை காட்டியிருக்கீங்க?
தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
சரிண்ணா சரிண்ணா. தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து விலை சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து நிறுத்திருக்காங்கண்ணா.
ஏர் ஓட்டு அப்படியே எடுத்துக்கிறியா? அதில் பாரு,
சரி சரி இரு. ஸோ நல்லா தரமாக வந்து ஏர் ஓட்டந்தெல்லாம் இருக்குது. எல்லாம் ஏரும் ஓட்டிகிட்ருக்கான்.
இதில் பாரு, எடுத்துக்கிறியா பாரு.
அது நல்லா காளை கன்றுங்க, இன்னும் பல்லு வைக்கல. நல்லா அருமையான காளை கன்றுங்க. தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லு வைக்கல. வேப்பம்பட்டிலேருந்து வந்திருக்கு.
காசு என்ன அது என்ன காசு காசு என்ன எவ்வளோ?
ஸோ இங்கே ரெண்டுமே கிடாரிங்க. நம்ம ஜவ்வாது மலையிலேருந்து வந்திருக்கிற கிடாரிங்க தான். இது வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. ரெண்டுமே நல்லா வந்து சுறுசுறுப்பாங்க பாருங்கள். சரியான சண்டைங்க அது. என்ன சேட்டை பண்ணுதுமா, ரெண்டுமே கிடாரி தாங்க. நாற்பது ரூபானா ஜோடி சொல்லியிருக்காங்களாம். பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் வியாபாரம் முடியலைங்க. இப்போ தான் இறக்கி நிற்க வச்சுருக்காங்க. ரெண்டுமே கிடாரி கன்றுங்க. நல்லா சுறுசுறுப்பாக கிடாரிங்க, நாட்டு கன்றுங்க. சந்தையை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குது, அதனால் வந்து நிற்கலைங்க. நல்லா கொஞ்சம் மெர்சலாக இருக்குது. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் நம்ம மலை மாடுங்க தாங்க. அந்த மாடுங்க பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மாடு, ஜோடிக்காக வெள்ளை ஒன்று செவலை ஒன்று. ஸோ இந்த பக்கம் இருக்குது பாருங்க நாட்டு ப்ரீடு காளைங்க. நல்லா
ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டேற.
நல்லா சூப்பராக இருக்குதுங்க, குள்ளமாக. நம்ம பூசாரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வியாபாரத்துக்கு வந்துக்கிறாருப்பா. ஒரே ஒரு மாடை பிடிச்சிட்டு இருக்காரு. ஒன்று தானே இன்னைக்கு? சரி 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 சரி, ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்திருக்காராம். மக்களே, இங்கே ஒரு கூலி ஒன்று இருக்குதுங்க, பாய்ச்சல் எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே ஃப்ரண்ட்டில் போயிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. சரியான நாட்டு கூலி ஒன்று, பாய்ச்சல் பாய்ச்சல் நல்லா வெறப்பாக நின்றுட்டு இருக்குதுங்க. நான் அந்த பக்கம் போயிட்டு காமிக்கிறேன்.
இது மலை மாடு.
மலை ஜோத் மலை மாட்டுங்களா?
சரிண்ணே. அது எவ்வளோ சொல்லிடுறீங்க? ரெண்டுமா ஒன்று? அது பல்லு அது பாய்தா பாய்தா. ஓ பாய் எப்படி வந்துறியா, முட்டிட்டு கிட்டிட்டு போகுது. இது வந்து நம்ம ஜவ்வாது மலையிலேருந்து கொண்டு வந்தது தாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா காளைங்க, நல்லா ப்ரீடு காளை. ஐம்பத்தஞ்சாயிரரூபா வந்து சொல்லியிருக்காரு அண்ணன். ஆஹா, நல்லா தரமாக இருக்குது. அது மட்டும்தாங்க பாய்ச்சல். அந்த பக்கம் இருக்குது துணை மாடு. வேறு ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரீடுக்காக வச்சுருந்த மாடு தான் அது. பார்க்கும் போதும் எப்படி இருக்குது பாருங்க, வெறப்பில் இருக்குது. பாயுது, கிட்ட போனால் பாயுது. ஸோ வண்டி மாடுங்கள்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. வண்டி மாடுங்க பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அவுட்டரில் தான் நிற்கும். பழையபடி காம்பவுண்டுக்கு இந்த பக்கம் தான் வந்து வண்டி மாடுங்க வந்து நிற்கும். ஸோ அதை தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். எல்லாம் ஆந்திராவிலேருந்து வர்றதுங்க. சரியான ஜோடிங்க, வேறு லெவலில் இருக்குது இந்த ஜோடி பாருங்கள். நல்லா ஒயிட்டு, செம்ம ஹைட்டு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சரி ஹைட்டு. இதெல்லாம் முடிஞ்சிச்சாண்ணா?
இல்லை, ஒன்றும்
எவ்வளோ சொ எவ்வளோ சொல்கிறாங்க?
இறக்கி கட்டுறாங்க. இன்னும் யாரும் கேட்கல, எல்லாம் இறக்கி கட்டினிக்கிறாங்க இப்போ தான்.
கேட்கல கேட்கல இப்போ இப்போ தான். சரிண்ணா சரிண்ணா சரி. ஸோ இப்போ தான் வந்து இறக்கி கட்டிகிட்ருக்காங்களா? இன்னும் விலை வந்து சொல்ல. நான் ஹைட்டு வந்து நல்லா ஹைட்டு. இந்த பக்கம் ஒரு நாலு காளைகளுக்கு வண்டி காளைகள் எல்லாம் நாலுமே சேம் ஹைட்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒன்று முப்பது, ஒன்று ஒன்றரை லட்ச ரூபா சொல்லுவாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க போகும். ஸோ இப்போ தான் இறக்கி கட்டிகிட்ருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தாங்க வண்டி காளைங்க வந்துருக்குது. ஒரு நாலு உருப்படி இருக்குது, ரெண்டு ஜோடி.
ஸோ நம்ம பாய் தான் பார்த்தீங்கன்னா அங்கே வியாபாரம் எல்லாம் வாங்கி கொடுப்பாப்புல.
ஓட்டி பார்க்குறேன்னு அவுத்து.
நல்லா பார்த்தாச்சு.
நிறையா நம்பரை சொல்லிவிடுங்க பாய்,
ஓட்டி பாத்தியா?
நல்லா வரமே அவருக்கு
Nine eight
பேர் சொல்லிவிடுங்க.
போயிட்டு வரமே நல்லா.
Shabuddin bye
Sabuddin, வாணியம்பாடி தானேங்க. ஆ, சாபுதீன் பாய் வாணியம்பாடி.
பல்லு பாத்தியா?
இப்போ ஃபோன் நம்பர் சொல்கிறாரு, வேணும்னுங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வண்டி காலைகள் சம்மந்தமாக எது வேணால் அவ்வளோ கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆ சொல்லுங்கள் பாய்.
nine eight nine four one nine five double eight four.
Nine eight nine four one nine five double eight four. So அதான் வந்து அவருடைய நம்பரு. இந்த வண்டி மாடு வாங்கி கொடுக்குறதெல்லாம் சரி, எந்த டீட்டெயிலானாலும் வண்டி காளைகள் தான் அவர் நிறையா வியாபாரம் பண்ணிகிட்ருப்பார்.
அவுத்து ஓட்டு பாரு மீனா அவரு
ஸோ ஏதாவது ஒன்றுன்னா அவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு டீட்டெயில் வாணியம்பாடி பொறுத்த வரைக்கும் டீட்டெயில் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாப்புல.
எவ்வளோவா? அவர் எவ்வளோ சொல்லிட்டான்?
ஆ வணக்கண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா.
அவரு எவ்வளோ சொல்லிட்டான்?
ஸோ பார்ட்டி வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. மாடுங்கள்லாம் வந்து ஓட்டி வந்து பார்க்குறாங்க.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா, நீயே ஓட்டுப்பா. பரவாயில்லப்பா. மாத்திரம் டூ வீலர் மாத்திரம் டூ வீலர் மட்டும் ஓட்டி வரோம், இது ஓட்டு பாத்தியா?
ஸோ ஓட்டி பார்க்குறாங்க. நல்லா ஹைட்டுங்க, நல்லா சூப்பர் ஹைட்டு. ஸோ ஒரு வழியாக ஓட்டிலாம் வந்து பார்த்துட்டாங்க. இனிமேல் வியாபாரம் இனிமேல் தான் வந்து நடக்கும்.
டிவியில் போட்டுருக்கேன்.
யூடியூப்
பல்சர் என்ன கொஞ்சம் தூக்கினா அப்பாச்சி.
ஹைட்டு ஹைட்டு கம்மியாக இருந்தால் புளூட்.
அதுக்கு என்ன தூக்குனா அது புது வண்டி வந்துக்குது இப்போ.
ஏய், என்ன பண்ணலாம் வேண்டாப்பா.
ரெண்டு லட்சத்தி ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் ஆகுது.
ஹே
என்ன மிலிஸ் ஆகி இருக்குது அது வண்டி ஹைட்டாகி.
ஹை,
இது புல்லட்டா?
புல்லட் புல்லட் திருப்பி அங்க போற அப்படியே நீங்க பாக்கட்டும்.
ஆ இது புல்லட் புல்லட் ஹைட் கம்மி. ஆ என்ன பார்க்கலனா என்ன என்ன
ஹைட்டு கம்மியாக இருக்குது புல்லட்டாம்பா அவர் சொல்லியிருக்காரு பேர்.
ஏன் வண்டி விடுறியா?
ஏய் நீக்க ஏய்
புல்லட் எவ்வளோ கம்மியாக தருவாங்களா? பழைய புல்லட் அது.
ஏதோ ஒரு புல்லோட்டோ புல்லோட் தான் அது பழையது.
இன்றைக்கி வந்துக்கிறது எல்லாம் அப்படியே நிற்கிது. இன்னும் வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் எந்த வியாபாரமும் ஒன்றும் பேசலை. அப்படியே பார்த்துட்ருக்காங்க. மாட்டுங்களை மொத்தம் பார்த்துட்ருக்காங்க. வியாபாரம் இன்னும் எதுவும் பேசலை. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்திருக்கிற மாடு மொத்தம் பார்த்தாச்சு.
போட்டியா?
இன்னும் எதுவும் வியாபாரம் முடியல, பார்த்துட்டு தான் இருக்காங்க. ரேட்டு என்ன ஏதுன்னு சொன்னாங்க.
கண்ணு
நாட்டுக்கன்று தானா? நல்லா சுசுறுவார் இது காளைக்கன்று. முடி முடிஞ்சிச்சா?
காலை கண்ணு பாரு. ஆ ஆ
முடிஞ்சிச்சா? ஆ எவ்வளோ முடிச்சு?
இதா
ம்
இது எட்டாயிரத்தி இரநூறுபா.
ம் ஒம்பதாயிரரூவா.
ஒன்பதாயிரம் ரூபாய்.
ஆ போகலாண்ணா நீங்கள் கிருஷ்ணகிரி போ.
எங்க எடுத்து கட்டு? ஏ வரப்பேன் சின்ன வரப்பா.
ஸோ தே முடிஞ்சிருக்கும் ஒம்பதாயிரத்து.
எருதுகட்டு திருவிழா.
திருவண்ணாமலைக்கு வந்து திருவண்ணாமலைக்கு வரீங்களா?
வரோம் வரோம் வரோம்.
கண்டிப்பாக வருவார். ஆ ஆ.